வணக்கம். மைலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்பில் நடந்து வரும் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கலை கொண்டாட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஆதம்பாக்கம் ஏபிசி கேட்டரிங் சர்வீஸ் வழங்கிய உணவு திருவிழாக்கள் முப்பத்தி இரண்டு வகையிலான பாரம்பரிய மற்றும் புதுவித உணவுகள் வழங்கிய அசத்தல் செயல்பாடுகள். உண்டு மகிழ்ந்தவர்கள் இதுபோன்ற உணவுகளை எங்கும் கண்டதில்லை என்று மகிழ்ச்சி பாராட்டுக்கள். பிரசித்தி பெற்ற சென்னை மைலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் கலையரங்கில் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கலை கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. கடந்த பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கிய விழாக்கள் எதிர்வரும் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெற உள்ளன. இங்கு மார்கழி உற்சவங்களை முன்னிட்டு இயல் இசை நாடக கலைஞர்கள் தங்களது பங்களிப்பை நிகழ்ச்சிகளாக நடத்தி சிறப்பித்து வருகின்றனர். விழாக்கள் நமது தமிழர் பண்டிகை பொங்கல் திருநாட்களான ஜனவரி பதினாலு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் சிறப்பு கொண்டாட்டங்கள் நடைபெற உள்ளன. கூடுதல் சிறப்பாக இவ்வாண்டு பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு புகழ்பெற்ற ஏபிசி கேட்டரிங் சர்வீஸ் ஆதம்பாக்கம் நிறுவனத்தார் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு திருநாள் அன்றும் ஜனவரி மூன்றாம் தேதி வரை முப்பத்தி ரெண்டு வகைகள் அடங்கிய அறுசுவை உணவுகளையும் அதிசயிக்கும் உணவு வகைகளையும் வழங்கி அசத்தியுள்ளனர். இதுவரைக்கும் எங்கும் கண்டிராத அளவிற்கு உணவு வகைகளும் உபசரிப்புகளும் உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறும் முறைகளும் கைதேர்ந்த சமையல் கலை வல்லுநர்கள் தயாரித்த உணவுகளை மிக உற்சாகத்தோடு உணவு திருவிழா இருந்ததாக அங்கு உண்டு மகிழ்ந்த குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தெரிவித்தனர். ஏபிசி கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் திருமிகு சப்தரிஷி ஸ்ரீராம் அவர்கள் தனது தகப்பனார் விட்டுச் சென்ற சமையல் கலை சேவைகளை தாம் தொடர்வதாகவும் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் மிகச் சிறந்த முறையில் செய்து தருவதாகவும் பெருமிதத்தோடு தெரிவித்தார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஏபிசி கேட்டரிங் சர்வீஸ் பொறுப்பாளர் திரு சீனிவாசன் அவர்களும் மைலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் பொறுப்பாளர் திரு ஸ்ரீகாந்த் அவர்களும் செய்திருந்தனர். விழாவில் அநேக கலைஞர்களும் கலை ஆர்வலர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நமஸ்காரம். என் பேர் சப்தரிஷி, ஏபிசி கேட்ரிங், ஆதம்பாக்கம் பாலாஜி கேட்ரிங். இந்த வருஷம் எம்எஃப்ஏசியில் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். டிசம்பர் டென்த்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஜான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து கிராண்ட் மெனு போட்டிருக்கோம். ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ்க்கு மேலே இன்றைக்கி நல்ல க்ரௌடு. எயிட் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் மேலே எதிர்பார்த்தோம். பட் இப்போ ஒரு ரெண்டு மணிக்கு ஒன்றரை மணிக்கே சிக்ஸ் செவன் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் வந்துட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வரேன்ட்டு இருக்காங்க. நிறையா நல்லா ரீச் ஆகுது. நிறையா பேர் சாப்பிட்டுட்டு நிறைய பேர்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க நிறைய பேர் வராங்க. உடனே இந்த இடத்த போய் சாப்பிடுங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காக நிறைய ஐட்டம்ஸ் நம்ம புதுசு புதுசாக போடுறோம். அதை நாங்கள் ரெடி பண்ணுறது எல்லாமே கரெக்டாக அது அந்த மெனுக்கு ஏற்ற மாதிரி அந்த குவாலிட்டி சர்வீஸ் கரெக்டாக கொடுக்குறோம். அதே மாதிரி ஈவினிங்கில் நிறையா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், ஸ்வீட்ஸ் ஐட்டம்ஸ் போடுறோம். மார்னிங்கில் நிறையா டிஃப்ரெண்ட்ஸ் போடுறோம். சரி, சவாலை இல்லாமல் நாங்கள் பண்ணுறது எல்லாம் மேரேஜ் இப்போ மேரேஜ் மேரேஜ் இந்த மாதிரி மேரேஜ் சம்மந்தமான சீமந்தம், உபநயனம், birthday parties, get togethers, company orders, இந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்கோம்.
இதான் நான் நைன்டி எயிட்டில் அப்பா கொண்டு வந்து விட்டார். நைன்டி எயிட்லேருந்து தொடர்ந்து அப்பா கூடயே பண்ணிட்டு இருந்தேன். அப்பா இறந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. ஸோ அதுலேருந்து நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். நிறையா கஸ்டமர்ஸ் இருக்காங்க, நிறையா ஃபங்க்ஷன்ஸு. ஒரு வருஷத்தில் ஒரு நாற்பது ஐம்பது கல்யாணம் பண்ணுறோம். இந்த சபா எடுத்ததில் வந்து இப்போவே வந்து நிறைய பேர் என்கொயரி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, இது கேட்ரிங் இருக்குது, நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ எல்லா இயரும் பண்ணணுங்கிறது இப்போது இந்த சபாவில் நாங்கள் கண்டினியூ பண்ணணுங்கிறது முடிவு எடுத்துருக்கோம். நீங்களும் வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க. உங்கள் வீட்டில் என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லபடியாக கிட்டேருந்து பண்ணித்தரோம். Thank you very much.
ஆ சொல்லுங்கள் சார்.
நமஸ்காரம். என் பேர் மகாலிங்கம். மாலின்னு is well known among the music circle. I am the joint secretary of Mylapore Fine Arts. இந்த வருஷம் என்ன, வழக்கம் போல் இசை விழா நல்லா போயிட்டுருக்கு. அதை விட பிரமாதமாக என்னன்னாக்கா, இந்த வருஷம் புது கேட்டரர் நாங்கள் போட்டிருக்கோம், ஏபிசி கேட்டரர்ஸ். அதாவது ஆதம்பாக்கம் பாலாஜி கேட்டரர்ஸ்னு ஃபுல்லாக பேசுகிறது. நான் கூட நினச்சேன், இது என்னடா அது புது கேட்டரர் போட்டிருக்காளே, எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் பிரமாதமாக இருக்குது. அதாவது முக்கியமாக என்னென்னா, இந்த இந்த மாதிரி கேட்ரிங் விஷயத்துலேயும் சரி, சாப்பாடு விஷயத்துலேயும் சரி, உபச்சாரங்கிறது முக்கியமாக நல்லா இருக்கணும். அந்த உபச்சாரங்கிறது இவாக்கிட்ட அற்புதமாக இருக்குது. யாரும் வந்து சோட போகாதபடிக்கு அதை அதை எனக்கு அது போடலை இது போடலைங்கிற குறையே கிடையாது. நிறையா, அதாவது மனமாற நிறைய போடுறாங்க. கேட்ரிங்கும் நல்ல பேர். சாப்பிட்டவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது சொன்னாங்க.
சார், என்னோட பேர் ஸ்ரீனிவாசன். நான் எங்கள் கம்பெனியோட ஏபிசி கேட்ரிங் சர்வீசஸ் ஃப்ரம் மாதம்பாக்கம். நான் இந்த கம்பெனியில் ஒரு பத்து வருஷமாக இருக்கேன். இந்த எம்எஃப்ஏசியில் வந்து இந்த மைலாப்பூர் ஃபைனான்ஸ் கிளப்பில் வந்து எங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக கிடச்சிருக்கு. எப்படி சொல்கிறதுனா, கஸ்டமர் வெரி சாட்டிஸ்ஃபைட். எல்லோரும் ரொம்ப நல்லா சாட்டிஸ்ஃபையாக இருக்காங்க. விரும்பி வாண்டட் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் நல்லா போயிட்டுருக்கு. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை நாங்கள் கீப்பப் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். இதுக்கப்புறமும் வருங்காலத்தில் எல்லாத்தையும் அதை கீப்பப் பண்ணுவோம். ரொம்ப நன்றி. Thank you.
மேலும் சிறப்பினும் செல்வமும் ஈனும் அறத்தீனும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு எனும் வள்ளுவ பெருந்தகையின் சொல்லிற்கிணங்க மைலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் ஆடிட்டோரியத்தில் ஃபர்ஸ்ட் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பெஸ்ட் ஃபுட்ஸ் தந்து பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரையிலான அனைவருக்கும் சிறப்பு உணவு கொடுத்து ஆங்கில புத்தாண்டை வரவேற்று அசத்திய ஆதம்பாக்கம் ஏபிசி கேட்டரிங் சர்வீஸ் நிறுவனத்தாருக்கும் உரிமையாளர் சப்தரிஷி அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் சீனிவாசன் அவர்களுக்கும் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் உறுதுணையாக நின்ற கேட்டரிங் சர்வீஸ் பணியாளர்களுக்கும் மைலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் நிறுவனத்தாருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அனைவரும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M star seven news செய்திகளுக்காக மகேஷ்.
இந்த போறப்பு தான் இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பறக்குது.